அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிம் சமுதாயத்தவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய செய்திகளை, எச்சரிக்கை செய்ய வேண்டிய செய்திகளை தொடர்ந்து நாம் வந்து வெளியீடு செய்து வருகிறோம். குறிப்பாக ஒரு ஐந்து பாகங்களை நம்ம இதுவரை என்ன செஞ்சிருக்கிறோம்னா வெளியீடு செய்திருக்கிறோம். நமது iMthi online YouTube சேனலில் கூட அதை அப்லோடு செய்திருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிற பேரில் ஆதாரமற்ற செய்திகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் நிறைய பேர் பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும், இந்த ரமலான் மாதத்தில் நம்ம இந்திய அளவில் இந்த தமிழர்கள் வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறாங்கல்ல, அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் அந்த பகுதிகளில் நம்ம விளக்கியிருக்கிறோம். இதில் வந்து அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ரமலான் மாதத்தில் இரவு தொழுகை இருக்குது பார்த்தீங்களா? இரவு தொழுகைன்னா நம்ம தராவின்னு சொல்கிறோம்ல, கியாமுல்லை, சலாத்துல்லை இப்படியெல்லாம் குறிப்பிடுவாங்க. இந்த இரவு தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலினுடைய நிர்வாகிகள்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஹாப்ஸாக்களை வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஏன் நியமனம் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆலிம்கள்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு அந்த முழுமையாக குர்ஆன் மனனத்தில் இருக்காது. சில பேர்த்துக்கு வந்து அஞ்சு ஜூஸு தான் தெரியும், சில பேர்த்துக்கு பத்து ஜூஸு தெரியும், சில பேர்த்துக்கு ஒரு ஜூஸு தான் தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு முழு அளவுக்கு குர்ஆனை மனனம் செய்தவர்கள் ஆலிம்களில் இல்லாத காரணத்தினால், ஹாப்ஸானா குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தவர்கள் அவர்களை என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இந்த ரமதானுக்கு மட்டும் வந்து விசேஷமாக என்ன செய்வாங்கன்னா ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏற்பாடு பண்ணி அந்த இருபத்தி ஏழாம் இரவு வருது பார்த்தீங்களா, அந்த இருபத்தி ஏழாம் இரவுல அவர் என்ன செஞ்சிருவாருன்னா குர்ஆனை முழுமையாக அந்த இரவு தொழுகையிலே என்ன செஞ்சிருவாரு, முடிச்சிருவார். அதை வந்து ஒரு சிறப்பாக என்ன செய்யறாங்கன்னா மக்கள் வந்து கருதி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த ரமலான் மாதத்தில் குறிப்பிட்ட சில நாட்களை தேர்வு பண்ணி, உதாரணமாக இப்போ லாஸ்ட் பத்து நாள் இருக்குல்ல, அந்த பத்து நாளினுடைய இரவு தொழுகையில முழுசாக குர்ஆனை ஓதி முடிச்சிருவாங்க. சில பக்கம் அஞ்சு நாளினுடைய அந்த இரவு தொழுகை இருக்குல்ல, அதில் குர்ஆனை முழுசாக முடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு நீண்ட வருடங்களுக்கு முன்னாடி வந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்லேயே முழுசாக குர்ஆனை ஓதி முடிச்சாங்களாம். அப்படியான தகவலையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா பார்க்குறோம். காரணம் என்னன்னா, இப்போ இந்த ரமலான் மாதம் சிறப்புக்குரிய மாதம் தானே, திருமறை குர்ஆனே ரமலான் மாதத்தில் தானே அல்லாஹ் வந்து அருளை துவங்கினான். அப்போ ரமலானும் சிறப்பான மாதம், குர்ஆனும் இந்த ரமலான் மாதத்தில் இறக்கி அருளப்பட்ட காரணத்தினால அதிலும் குறிப்பாக தொழுகைங்கிறது ரொம்ப சிறந்ததானே. அப்போ சிறப்பிற்குரிய தொழுகையில் இந்த திருமறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அதிகமான நன்மை தரக்கூடியது தானே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் என்ன செய்கிறாங்க முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் இதை வந்து வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
திருமறை குர்ஆனுங்கிறது இந்த ரமலான் மாசத்துல வந்து அல்லாஹ் வந்து இறக்கணும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. குர்ஆனை ஓதணுங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. ஏன்னா கடந்த கால அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கடந்த கால அறிஞர்கள், அதே மாதிரி ஹதீஸ் கலை வல்லுநர்கள், இவர்களெல்லாம் இந்த ரமலான் மாசத்துல வந்து அதிகமாக குர்ஆன் ஓதுவதில் என்ன செஞ்சிருப்பாங்க, முக்கியத்துவத்தை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம வந்து பயான கேட்கறத தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அது பயான கேட்கறதுங்கிறது வந்து கல்வியை தேடுறதான், விளங்குதுங்களா? இபாதத்தில் வந்து வரக்கூடியதுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமறை குர்ஆனை ஓதுறோம் பார்த்தீங்களா, அது வந்து இபாதத்திலே வந்துடும். அப்போ அதனால் அதிகமான அறிஞர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரமலான் மாதத்தில் வந்து குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதி இருக்கிறார்கள். அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்தாதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருவர் என்ன பண்ணுவார்னா யஹ்திமுல் குர்ஆனை ஃபீ சபஇன், அவர் வழமையாகவே வாரத்துக்கு ஒரு தடவை வந்து முழு குர்ஆனை முடிச்சிருவாராம். எல்லா மாசத்துலையும் எல்லா மாசத்துலையுமே ரமலானுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாசத்துலையுமே வாரத்துக்கு ஒரு குர்ஆன் என்ன செஞ்சிருவாரு, இந்த கத்தாதா என்பவர் முழுமையாக முடிச்சிருவார். அதே நேரம் ஃபைதா ஜா ரமலான், ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்னா ஹத்தம ஃபி குல்லி சலாஸ், அது மூன்று நாளைக்கு ஒரு தடவை என்ன செஞ்சிருவாருன்னா திருமறை குர்ஆனை ஓதி முடிப்பாரு. அப்ப ரமலானுக்குன்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுத்து மூணு நாளைக்கு ஒரு குர்ஆனை என்ன செஞ்சிருவாருன்னா ஓதி முடிச்சிருவாராம். இது கத்தாதாவை பற்றி இப்படி செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ஷாஃபி இமாம் இருக்கிறாங்கல்ல, ஷாஃபி மதுஹபினுடைய இமாம் சொல்றாங்கல்ல, அவங்கள பத்தி ரபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கான ஷாஃபியு யஹ்திமுல் குர்ஆனு ஃபிர் ரமலான சித்தீன ஹத்மா, அதாவது ரமலான் மாசத்துல அறுபது தடவை என்ன செஞ்சிருவாங்கன்னா குர்ஆனை ஓதி முடிச்சிருவாங்களாம். அறுபது முறை, விளங்குதுங்களா? ரெண்டு தடவை மூணு தடவை இல்லை. ரமலான் மாசத்துக்கே வந்து மொத்தம் முப்பது நாள் தான் இருக்கிறது. குறைந்தபட்சம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது நாள் தான் இருக்கிறது. அப்போ ஷாஃபி இமாம் என்ன பண்ணுவாங்கன்னா அறுபது முறை என்ன செஞ்சிருவாங்க, அந்த குர்ஆனை ஓதி முடிச்சிருவாங்க. இப்படி வந்து நிறைய தகவல்கள் இருக்கிறது. நான் புரிகிறதுக்கு தான் இந்த ரெண்டு பேர்த்த நான் சொல்றேன். ஆனால் இதில் வந்து நம்ம என்னத்தை நம்ம புரிந்து கொள்ளணும்னு கேட்டால், இதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த இரவு தொழுகைன்னு நம்ம சொல்கிறோம்ல, தராவி தொழுகை, சலாத்துல்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் முடிக்கல, ரமலான் மாதத்தில் முடித்ததாக வருகிறார். ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால், இப்போ காலையில் நம்ம சும்மா தான் இருப்போம், மதியானம் சும்மா தான் இருப்போம், எப்போவெல்லாம் நம்மளுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து அவர்கள் இந்த குர்ஆனை ஓதி இருக்கிறாங்களே தவிர, அவர்கள் என்ன செய்யலைன்னு கேட்டால் இந்த ரமலான் மாதத்தினுடைய இரவு தொழுகையில இப்படி குர்ஆனை முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி யாரை பற்றி அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் அவர்களே முழு குர்ஆனை அப்படி முடிச்சாங்கன்னு ஒரு அதிசயம் இல்லையே. அதாவது நம்ம அறிஞர்களை விட்டுருவோம், அதே மாதிரி சஹாபாக்களை கூட விட்டுருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது இந்த இரவு தொழுகையில வந்து முழு அளவுக்கு அந்த குர்ஆனை ஓதி முடிச்சுட்டாங்க அதான் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கட்டத்தில் வஹி இறங்கியதோ அப்போ அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வசனங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி முடித்தார்கள் அப்படின்னு ஒரே ஒரு ஹதீஸாவது இருக்கிறதா தொழுகையில நான் சொல்றேன். அப்ப அந்த மாதிரி எந்த விதமான சம்பவங்களும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஓதுறது ஈஸி. ஏன்னா அல்லாஹ் வந்து அவங்களுக்கு அந்த சிறப்பு தகுதி கொடுத்தான் இருந்தான். நாம குர்ஆனை மனப்பாடம் எல்லாம் பண்ணணும், சும்மா உருக்கு போட்டு அப்படி மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து தடுமாற்றமெல்லாம் வந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது வஹி வருது பார்த்தீங்களா, வந்தவொடனே அவங்களோட இதயத்தில் எல்லாம் பதிச்சிருவான். அதனால தான் லா துஹர்ரிக் பிஹி லிசானக்கல் தாஜல பிஹின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல. வஹி வர்ற நேரத்தில் துவக்க காலத்தில் அந்த வஹி வந்து மறந்து போயிருமோங்கிறக்கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்களா, வேக வேகமாக மனப்பாடம் பண்ணுவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கட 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 கடன் ரசூலா மனப்பாடம் பண்ணுவாங்களாம். அப்பதான் அல்லாஹ் உத்தரவு, லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதாஜல பிஹி. அப்ப இந்த மாதிரி வந்து நீ நாவை என்ன செய்யற, வேக வேகமாக அசைக்கிற, அப்படிலாம் நீ அசைக்க வேணாம், அப்படிலாம் நீ பதற வேணாம். ஏன்னா நம்ம இந்த குர்ஆனை வந்து உன்னுடைய உள்ளத்துல நாமளே என்ன செய்வோம், பாதுகாப்போம். அதான் என்னன்னா இறைவன் வந்து அந்த வானவர் வந்து குர்ஆன் வசனத்தை சொல்லுவார் பார்த்தீங்களா, சொன்ன மறு நிமிடமே என்ன செஞ்சிருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த இதயத்துல வந்து அது வந்து ஒட்டிரும். சொல்ல போனால் சேவாயிரும் நம்ம சொல்றோம்ல, சிப்புல நம்ம பதிவு பண்றோம் பார்த்தீங்களா, அப்படி பதிவாயிருமா. அப்ப அப்படிப்பட்ட மனநத்தில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட என்ன செஞ்சதில்லை, ரமதான் மாசத்துல அந்த இரவு தொழுகையில என்ன செஞ்சதில்லைன்னா அவங்க என்ன செஞ்சதில்லை, குர்ஆனையெல்லாம் முழு அளவுக்கு முடிச்சது கிடையாது. இது தப்புங்கிறக்காக நம்ம சொல்ல வரல. அது என்னன்னா அது அது அப்ப அதுதான் சிறப்புங்கிற மாதிரி நம்ம புரிகிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி புரிவதற்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இப்ப இதை பத்தி இப்ப உசைமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர்கிட்ட கூட கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, ஹல் யஜிபு அல சாயிமி ஹத்தமுல் குர்ஆன் ஃபிர் ரமதான், இந்த ரமதான் மாசத்துல நோன்பு வைக்கக்கூடியவர் முழு குர்ஆனை முடிப்பது கட்டாயமா கேட்கிறார். முழு குர்ஆனை முடிக்கிறது கட்டாயமான்னு சொல்லி யார்கிட்ட கேட்கறாங்க, இப்னு உசைமீன் அப்படிங்கிறவங்கள்ட்ட கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இஹ்தமல் குர்ஆன் ஃபிர் ரமதான் லைஸ பி அம்ரின் வாஜிப். இந்த மாதிரி ரமதான் மாசத்துல குர்ஆனை ஓதி முழுசா முடிக்கணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. நன்மையை நாடி நீங்க ஓதுறீங்கன்னா ஓதிட்டு போங்க, மற்றபடி அப்படித்தான் ஓதி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அப்படிதான் விளங்கி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் அவசியமா நம்ம ஓதி ஆகணுங்கிற மாதிரி நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரியாக விளங்கக்கூடிய அளவிற்கு அது வந்து அந்த அளவுக்கு என்ன செய்யலை, இஸ்லாத்துல கடமையாக்கப்படலைங்கிற மாதிரி இப்னு உசைமீன் என்ற அறிஞர் சொல்றாரு. அதுக்கு தான் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேரடி வரலாற்று சான்றை நான் சொன்னேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள், அவர்கள் ஓதுவதற்கு வலியுறுத்தினார்கள், குறிப்பாக இரவு தொழுகையில ஓதுவதற்கு வலியுறுத்தினார்கள் என்ற ஒரு நினப்புல நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. விளங்குதுங்களா? அப்படி நம்ம புரிந்து கொள்ளணும்.
ரெண்டாவது, இப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய சில நடைமுறைகளை நம்ம புரிந்து கொள்ளணும்ல. உதாரணமாக நம்ம இரவு தொழுகைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இரவு தொழுகையை வந்து ஜமாத்தாவும் தொழுகலாம், தனியாகவும் தொழுகலாம். இப்போ நீங்கள் தனியாக தொழுதீங்கன்னு வைங்களேன், நீங்கள் முடிஞ்சதுன்னா நீங்கள் ரெண்டு குர்ஆனை கூட ஓதிடலாம். நீங்கள் தனியாக நீங்கள் நின்று தொழுதீர்கள் என்று சொன்னால், ஏன்னா இந்த தராவி தொழுகை வந்து ஜமாத்தா தான் தொழுகணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. விரும்பினா நம்ம ஜமாத்தாவும் தொழுகலாம், விரும்பினா நம்ம தனியாகவும் தொழுகலாம். இப்படி நீங்கள் தனியாக தொழக்கூடிய நேரத்தில் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், திருமறை குர்ஆனை வந்து நீங்கள் உங்களுடைய தொழுகையில ஓதலாம். அதே நேரம் ஜமாத்து என்று வந்து விட்டது என்று சொன்னால் அதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்களே இல்லையா? எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் போறார், அது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. புகாரியில் கூட நீங்கள் எழுநூற்றி ரெண்டாவது எண்ணில் நீங்கள் பார்க்கலாம். அந்த செய்தியில் என்ன இடம்பெற்றிருக்குதுன்னா, அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அன்ன ரஜுலன் கால வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இன்னி லா தஅஹரு அன் ஸலாத்தின் அன் ஸலாத்தில் கதாத்தி மின் அஜ்லி ஃபுலான். அதான் ரசூலாட்ட வந்து அவர் ரிப்போர்ட் பண்றார். என்ன பண்றாருன்னா, ஃபஜ்ரு தொழுகைக்கு நான் வர்றதில்லை, ஜமாத்துக்கு வர்றதில்லை. வராதது காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இந்த ஆள் தான் காரணங்கிறாங்க. ஒரு ஆளை குறிப்பிட்டு என்ன செய்யறாங்க, அவர் தான் வந்து இமாமா இருக்காராம். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அது சும்மா போட்டு நீட்டிக்கிட்டே இருக்கிறார். அப்போ அவர் நீட்டிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பல வேலைகள் இருக்கும். அப்போ அவரோட பின்பற்றி நான் நின்று தொழுதேன்னு சொன்னால் அவர் பாட்டுக்கு ரொம்ப நேரம் என்ன செய்யறாரு, கிராத்தை ஒதுக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்றார். இத்தனைக்கும் அவர் வந்து அதனாலேயே ஃபஜ்ர் ஜமாத்துக்கு வர்றதில்லையா அவர். ஏன்னா ஃபஜ்ருக்கு தானே கொஞ்சம் கூட ஓதுவாங்க. இப்போ கூட நம்ம நடைமுறையில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. அந்த ஹதீஸிலே நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபமா ரைத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இதை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப கடினமான கோபம் அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்குது, ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னா ஷத்து கலபனுங்கிறாங்க, மின்ஹு யௌமைதின், அந்த நாளில் அவங்க கோபப்பட்ட மாதிரி வேற எந்த நாள்லையும் நாங்கள் அந்த கோபத்தை பார்க்கல அப்படிங்கிற அளவிற்கு இதை அவர் வந்து சொன்ன உடனே ரொம்ப என்ன செஞ்சுட்டாங்க, அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டு மக்கள்கிட்ட சொல்றாங்க, இன்ன மின்கும் முனஃபரீன், நீங்க வரக்கூடிய மக்களை எல்லாம் விரட்டக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அது மக்களை வந்து இஸ்லாத்தை நோக்கி நீங்க அழைக்கணும். நீங்க உங்களுடைய அணுகுமுறை அவர்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்திருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா நீங்களோட உங்களுடைய அந்த செய்கைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு சலிப்பேற்பட்டு என்ன செஞ்சிடறாங்க, ஓடி போயிடுறாங்க. அந்த மாதிரியான செயல்முறைகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறது. அதனால ஐயக்கும் மா சல்லா பின்னாசி, மக்களுக்கு வந்து யார் இமாமாக நின்று தொலை வைத்தாலும் பல்யதசவ்வஜ், அவர் தொழுகையை சுருக்கி கொள்ளட்டும். இமாமாக நின்றார் என்று சொன்னால் தொழுகையை வந்து என்ன செய்யணும், சுருக்கமாக தான் தொழுகணும். ஏன்னா ஃபைன்ன ஃபீஹிமுல் லைஃப வல் கபீர ஏன்னா இமாமை பின்பற்றி பலவீனமானவர்கள் இருப்பாங்கல்ல, முதுமையானவர்கள், வயதானவர்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல. அதே மாதிரி ரபில் ஹாஜாங்கிறாங்க, தேவையுடையவர்கள் கூட இருப்பாங்கல்ல. அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும்னு இருப்பார், ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம தொழுதுட்டு போயிடலாம், பத்து நிமிஷத்துல தொழுதுட்டு போயிடலாம்னு வருவார் லோகர் ஜமாத்துக்கு. இமாம் பாட்டுக்கு நின்றுட்டே இருந்தாருன்னு வைங்களேன், அவர் ஒரு ட்ரெயின் எதிர்பார்த்திருப்பார், ட்ரெயின் வாட்டுக்கு போயிடும். அப்போ அதனால் அவருடைய உள்ளம் பதறமா இல்லையா? அப்போ இமாம் ஜமாத்து நடக்கக்கூடிய நேரத்தில் இமாம்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சுருக்கித்தான் ஓதணுமே தவிர நீட்டி ஓதக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நேரடியான தடையே இருக்கத்தானே செய்யுது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம இந்த ரமதான் மாசத்துல வந்து சும்மா போட்டு அதை நீட்டி ஓதணுங்கிற தேவையெல்லாம் என்ன இருக்கிறது? அப்படியெல்லாம் இல்லை. ஜமாத்துன்னு போயிட்டா அது பின்னாடி உள்ள மக்களை கருத்தில் கொண்டு தான் என்ன செய்யணும், நாம் அந்த தொழுகையை வந்து நம்ம கரெக்டான முறையில் பண்ணணும். இதில் இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எட்டு ரக்கா தொழுவாங்க. ஏன்னா அவங்க வந்து தராவி இருபது ரக்கா தொழ மாட்டாங்க. சில பேர் இருபது ரக்கா தொழுவாங்க. இந்த எட்டு ரக்கா தொழுக முடிக்கிறாங்கல்ல இரவு தொழுகை, இவங்க தொழுக முடிக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அந்த இருபது ரக்கா தொழுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த இருபது ரக்காத்தை அவங்க தொழுக முடிக்கிறதுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும். எட்டு ரக்கா தொழுகிறவருக்கும் ஒன்றரை மணி நேரம் தான் ஆகுது. இருபது ரக்கா தொழ வைக்கக்கூடிய இமாமும் என்ன செய்கிறாரு, அவரும் வந்து ஒன்றரை மணி நேரம் ஒன்னேகால் மணி நேரம் இந்த இசா ஜமாத்தெல்லாம் சேர்த்தி தான். அப்போ இருபது ரக்காத்தை வந்து அந்த ஒன்னேகால் மணி நேரத்தில் அவர் எப்படி தொலை வைக்கிறாருன்னா கட கட கடன்னு சும்மா படிக்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு கடமை மாதிரி ஒரு சடங்கு மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ திருமறை குர்ஆனை நிறுத்தி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது வாடு வேகமாக முடிக்கணும், இருபத்தி ஏழுக்கு முடிச்சாகணும். அப்போ இன்னைக்கு இவ்வளோ ஓதி ஆகணுங்கிற மாதிரியான அந்த இதெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு என்ன செய்வாங்க, கட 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 கடன்னு அப்படியெல்லாம் எத்தனையோ விதமான வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ரமதான் மாசத்துல தொழுகை வைக்கிறோங்கிற பேர்ல இந்த இரவு தொழுகையெல்லாம் என்ன செய்யறாங்க, ருக்குவுக்கு கரெக்டாக நேரம் கொடுக்கறது இல்லை, சஜிதாவுக்கு கரெக்டாக நேரம் கொடுக்கறது இல்லை, அந்த கியாமுக்கு மட்டும்தான் நேரம் கொடுக்கறது. ஏன்? அதில் குர்ஆனை ஓதி முடிக்கணும்ல. அப்போ வேகமாக அந்த மனப்பாடம் மாதிரி கட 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 கடன்னு படிச்சுட்டு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறையிலையும் வந்து இதெல்லாம் வந்து ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கிறது. விளங்குதுங்களா? இது போக இப்போ நம்ம வந்து அந்த தொழுகையில வந்து இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம்ல, எதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்? அதற்குரிய பிரயோஜனம் இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும்ல. எதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்? அவர் ஓதக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து ஆர்வத்தோட மக்கள் கேட்கணும், அதுக்காக வேண்டியதானே. மக்கள்கிட்ட அந்த ஆர்வம் இருக்கா? நீங்கள் நாலு பேர்த்த காட்டு காட்டுவீங்க ஆர்வத்தை, ஆனால் நாற்பது பேருக்கு அந்த ஆர்வம் இல்லை. அதை வழமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னா, அதாவது இரவு தொழுகைக்கு வந்துடுவாங்க. எப்போ வருவாங்கன்னா, இருபது ரக்காது நடக்கக்கூடிய பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லாஸ்ட் நேரத்தில் தான் கூட்டம் வரும். ஒரு பதினஞ்சு ரக்காது முடிஞ்சுதுன்னு வைங்க, அந்த நேரத்தில் தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கஷ்டமாக இருக்கிறது. என்னடா இத்தனை மணி நேரம் போட்டு நின்றுட்டு இருக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அது ஒரு சங்கடத்தில் தான் என்ன செய்கிறாங்க, லாஸ்ட் நேரத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த இமாம் வந்து அந்த வித்திரு தொழுவார்ல, கொஞ்சம் இடைவெளி இருக்கும்ல, அதுக்குள்ளே இவர் மீதி ரக்காத்தில் இவர் தொழுது முடிச்சிருவார். விளங்குதா உங்களுக்கு? வர்றது லாஸ்ட் கட்டத்தில் வருவார். வந்ததுக்கப்புறம் என்ன செய்வார், இமாம் வந்து அந்த வித்திரு தொழுகைக்கு ரெடியாக இருந்துட்டு இருப்பார். அதுக்கு இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளி விடுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இவர் விடுபட்ட தொழுகையெல்லாம் தொழுகிறார். இப்படியெல்லாம் நம்ம சமூகத்தில் பார்க்கத்தானே செய்கிறோம். ஜமாத்து நடக்கும்போதே பார்க்கலாமே.
இந்த இரவு தொழுகைக்கு ரமலான் மாசத்துல நீங்க பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறது? அதாவது இமாம் வந்து தொழு வைப்பார், அவர் ஓதுற முடியும் ஹவுஸு கிட்ட நிற்பாங்க. அவர் ஓதி முடிக்கிற முடியும் என்ன செய்வாங்க, பெஞ்சிலேயே உட்காந்துருப்பாங்க. அவர் வந்து ருக்குக்கு போவார் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு, அந்த நேரத்தில் குடு குடு குடுன்னு ஓடி போய் சேருவாங்க. அப்போ மக்கள் சலிப்படைகிறாங்க, நம்மளுக்கு கண்ணு முன்னாடி தெரியுதா இல்லையா? ஆர்வம் இருக்கக்கூடிய நாலு மக்களை நீங்கள் பார்க்குறீங்க, ஆர்வம் குறைந்த மக்கள் தானே நானூறு பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். அதனால் உங்கள் பள்ளிவாசல்களுக்கு வரக்கூடிய அந்த மக்கள் எல்லாருமே ஆர்வத்தோடு தான் இருக்கிறாங்க, அவர்களே விரும்புகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் ஹாஃப்ஸாவை வைங்க. விளங்குதுங்களா? ஹாஃப்ஸா வைக்கக்கூடாது நம்ம சொல்ல வரல, நம்ம அந்த குரானை முழுசாக முடிக்கணுங்கிற அந்த கருத்துக்கு தான் நம்ம சொல்ல வர்றோம். அப்போ மக்கள் வந்து அது வந்து சலிப்படைகிறாங்க, அது அவங்களுக்கு கஷ்டமாக தோணுகிறது என்று சொன்னால் அந்த ஹாஃப்ஸாட்டே நீங்கள் என்ன சொல்லுங்க, நிறுத்தி நிதானமாக முழுசாக முடிக்கணுங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் நிறுத்தி நிதானமாக எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதுங்க அப்படிங்கிற மாதிரியான அறிவுரைகளை தான் சொல்லணுமே தவிர ரமதான்னு சொன்னாவே நம்ம அந்த தொழுகையில குரானை ஓதி முடிக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. சில விஷயங்கள் நம்ம கேட்போம், ஆனால் நடைமுறைக்கு வராது. இதை கேட்டு போட்டு அப்படி போவோம், ஓ இப்படி ஹதீஸ் இருக்கான்னு பார்த்து மறுபடியும் ரிப்பீட் அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கும். வணங்குங்களா? அதனால் ஹதீஸினுடைய நடைமுறையும் நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். நடைமுறையில் இருப்பதையும் ஹதீஸ் வலியுறுத்துகிறதா அப்படிங்கிறதையும் உரசி பார்த்து நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இது வந்து ஆறாவது பகுதியாக நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். ஏழாவது பகுதியில் இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.